வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய நரம்புகள் பலம் பெறுவதற்கு நம்ம என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். இன்றைய தலைமுறையினர் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் மிகவும் அவதிப்படுறாங்க. இதன் மூலமாக அவங்களுக்கு நடுக்கம் ஏற்படுவது, சோர்வு, களைப்பு, தலைவலி, நிலை தடுமாற்றம், கால் மற்றும் கைகளில் நரம்புகள் இழுக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் உண்டாகுது. பொதுவாக நரம்புகள் பலம் பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க நரம்புகளுக்கு ஊட்டச்சத்து அதிகம் தரக்கூடிய உணவுகளை வந்து எடுத்துக்கொள்ளணும். அந்த உணவுகள், பழங்கள் பற்றி என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அத்திப்பழத்தை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளலாம். அத்திப்பழம் சாப்பிடும் போது நரம்புகளுக்கு வந்து வலிமை கிடைக்குது. உடல் பலத்தை அதிகரிக்கக்கூடிய சக்தி அத்திப்பழத்துக்கு உண்டு. அத்திப்பழத்தை தொடர்ந்து நம்ம ஒரு பழமோ அல்லது இரண்டு பழமோ சாப்பிடலாம். அது புதிதாக பறித்திருக்கக்கூடிய அந்த ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கக்கூடிய பழங்களை எடுத்துக்கலாம். இல்லைன்னா உலர வைக்கப்பட்ட அத்திப்பழமும் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி எடுத்துக்கிட்டாலும் நரம்புகளுக்கு புத்துணர்ச்சி கிடைக்க வச்சு நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட பலவிதமான பிரச்சனைகளை சரி செஞ்சு நரம்புகளுக்கு பலம் கொடுக்கக்கூடியது இந்த அத்திப்பழம். பிரண்டை கீரையை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி பிரண்டை கீரைக்கு உண்டு. அதனால நம்மளுடைய உணவுகளில் வாரத்தில் 2 முறையாவது நம்மளுடைய உணவுகளில் பிரண்டை கீரையை வந்து சேர்த்துக்கணும். இதனால நம்மளுடைய உடலுக்கு பலம் கிடைக்கிறதோட நரம்புகளையும் வந்து பலப்படுத்துகிறது பிரண்டை கீரை. ஸோ அதனால நீங்க நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை வந்து வந்ததுக்கப்புறம் குணப்படுத்திக் கொள்வதை விடவும் வராமல் முன்னாடியே தடுத்து நரம்புகளை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு பிரண்டை கீரை போன்ற உணவுகளை சாப்பிட்டு நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபட்டு விடலாம். மாதுளம் பழத்தை எடுத்துக்கொள்வது நரம்புகளை பலப்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். நரம்பு மண்டலம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு மாதுளம் பழம் சாப்பிடுவது நல்லது. ஏன் அப்படின்னா மாதுளம் பழம் சாப்பிடும்போது இது உடல் சூட்டை நமக்கு தனித்து உடலில் வந்து குளிர்ச்சியாக்கி நம்மளுடைய நரம்பு சார்ந்த பிரச்சனைகளை சரி பண்ணி உடலை பலப்படுத்தக்கூடியது இந்த மாதுளம் பழம். ஸோ தொடர்ந்து மாதுளம் பழத்தை நீங்கள் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இயல்பாகவே அதில் சர்க்கரை சேர்க்காம அப்படியே அதனுடைய ஜூஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதோ அல்லது மாதுளம் பழத்தினுடைய விதைகளை சாப்பிட்றது நல்லது. அப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய நரம்புகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கப்பெற்று உடல் நரம்புகள் வந்து உங்களுக்கு வெப்பமாகாமல் உடல் குளிர்ச்சியாக்கப்பட்டு நரம்புகளை பலப்படுத்துறதுக்கு மாதுளம் பழம் ஹெல்ப் பண்ணும். நெல்லிக்காயை நம்ம நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். தினமும் நம்ம ஒரு நெல்லிக்காய் சாப்பிட்றதாலையோ அல்லது நெல்லிக்காய் ஜூஸ் கொஞ்சமாக எடுத்துக்கொள்ளும் போதும் நரம்புகள் நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ உடலுக்கு பலமும் கொடுக்கப்படும். அதே போல் நரம்பு மண்டலத்தையும் நமக்கு நெல்லிக்காய் வலுப்படுத்தும். ஸோ நர்வ் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். நமக்கு இருக்கக்கூடிய சாதாரண நோய்களுமே நெல்லிக்காய் வந்து நமக்கு குணப்படுத்திடும். சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற தொற்று வியாதிகளையும் வராமல் தடுக்கும். குறிப்பாக நரம்பு தளர்ச்சி போன்ற நரம்புகள் சார்ந்த பிரச்சனைகளை வராமல் தடுக்கிறதுக்கு, குணப்படுத்துகிறதுக்கு நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸையும் உணவுகளை சேர்த்துக்கலாம். வெற்றிலையே நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். வெற்றிலையை மென்று சாப்பிடும்போது நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கப்படுது. வெற்றிலை சாப்பிடும்போது நமக்கு நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கிறதால செரிமான கோளாறுகள் எல்லாத்தையும் தடுத்துக்கலாம். உடல் நரம்புகளை நன்கு வலுப்படுத்தக்கூடிய சக்தி வெற்றிலைக்கு இருக்கு. கண் நரம்புகள் பலம் பெறுவதற்கு முருங்கைக்கீரையை எடுத்துக்கலாம். பொதுவாக முருங்கைக்கீரைக்கு நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்கு.
பலவிதமான சக்தியை தரக்கூடிய கண் கண்ட மருந்து அப்படின்னு முருங்கைக்கீரையை நம்ம குறிப்பிடலாம். வாரத்திற்கு 1 அல்லது 2 முறை முருங்கைக்கீரை நம்மளுடைய உணவுகளை சமைத்து சாப்பிடும்போது நரம்புகளுக்கு அது பலத்தை கொடுத்து நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. முருங்கைக்கீரை கண் நரம்புகளை பாதிக்கக்கூடிய செல்களை வந்து அழிச்சிரும். முருங்கைக்கீரை சாப்பிடும்போது கண் நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் முருங்கைக்கீரை எடுத்துக்கொள்ளும் போது கண் நரம்புகளையும் உடல் நரம்புகளையும் வலுப்படுத்திக் கொள்ளலாம். பேரிச்சம்பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வந்து வலுப்பெற ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழத்தை பாலில் சேர்த்து சாப்பிடும்போது உடலுக்கு தேவையான ஸ்ட்ரென்த், அந்த பலம் வந்து கிடைக்குது. பேரிச்சம்பழங்களை சாப்பிடும்போது நரம்புகள் மற்றும் எலும்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். பேரிச்சம்பழங்களை சாப்பிட்றதால உடல் பலகீனமாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பலகீனமாக இருக்கக்கூடிய உடலெல்லாம் பலம் பெற ஆரம்பிக்கும். நோய்வாய்ப்பட்டு உடல் எடை ரொம்ப மெலிந்து காணப்படுபவர்கள் ஊட்டச்சத்துக்களை பெற்று உடல் எடையை அதிகரித்து கொண்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னாலும், ஸோ மற்றவர்களும் உடல் எலும்புகள், நரம்புகள், தசைகளை வலுப்படுத்தி ஆரோக்கியமாக ஆற்றலோடு இருக்கணும் அப்படின்னாலும் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா சூடான பாலில் அரைத்த பேரிச்சம்பழத்தை கலந்தும் எடுத்துக்கலாம். பழங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். குறிப்பாக குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி வயதானவர்கள் வரைக்கும் தினமும் ஏதாவது ஒரு பழங்களை வந்து சாப்பிடுவதன் மூலமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் விடுபடலாம். நரம்பு சார்ந்த பிரச்சனைகளையும் குணமும் படுத்திக் கொள்ளலாம். கீரைகள் நரம்புகள் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். ஏன்னா கீரைகள் வந்து நலம் பலம் பெறுவதற்கு நல்ல பலன் அளிக்கும். பொதுவாக பொன்னாங்கண்ணி கீரை மற்றும் மணத்தக்காளி கீரை சாப்பிடும்போது நரம்புகளை பலப்படுத்திக்கலாம். தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் வாரத்தில் ஒரு தடவையாவது கீரைகள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம விடுபடலாம். விதைகள் மற்றும் நட்ஸ் எடுத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய நரம்புகள் வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். வால்நட்ஸ், பாதாம், ஆளி விதைகள் போன்றவை அத்தியாவசியமான கொழுப்பமிலங்களை கொண்டிருக்கின்றன. இந்த கொழுப்பமிலங்கள் ஆரோக்கியமான சருமத்திற்கும் நரம்புகளுக்கும் உயிரணு சவ்வுகளை பெறுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். அதோடு விதைகள் மற்றும் நட்ஸில் விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவையும் அதிகமாக நிறைந்திருக்கு. குறிப்பாக விதைகள் மற்றும் நட்ஸ்லேயே பிஸ்தாவுக்கு கூடுதல் கவனம் கொடுத்து எடுத்துக்கோங்க. ஏன்னா பிஸ்தாவில் விட்டமின் பி என்னும் தயாமின் சத்து வளமான அளவில் இருக்கிறதால இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமானது. ஸோ நீங்கள் விதைகள் மற்றும் நட்ஸும் ஒரு கைப்பிடி அளவு தினமும் எடுத்துக்கோங்க. அதில் அதிக பங்கு வந்து பிஸ்தாவுக்கு இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நரம்புகள் வந்து உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். ஓட்ஸ் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் வந்து பலம் பெறும். இப்போ நீங்கள் வந்து பன்றி இறைச்சி சாப்பிட்றீங்க அப்படின்னா, ஒரு சில பேருக்கு வந்து பன்றி இறைச்சி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு நரம்புகள் பலம் பெறும். ஸோ பன்றி இறைச்சி எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறவங்க வந்து பார்த்தோம்னா நான் வெஜிடேரியன்ஸாக இருக்காங்க இல்லையா? ஸோ வெஜிடேரியனாக குறிப்பாக வந்து பார்த்தோம்னா வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வந்து பன்றி இறைச்சிக்கு பதிலாக ஓட்ஸை சாப்பிடலாம். ஏன்னா ஓட்ஸ்லையும் விட்டமின் பி அதிகம் இருக்குது. கூடுதலாக ஓட்ஸில் புரோட்டீன், மெக்னீசியம், ஜிங்க் சத்து, மெக்னீசியம் சத்து எல்லாமே இருக்கிறதால ஸோ இந்த சத்துக்கள் அனைத்துமே ஓட்ஸ்ல இருந்து நம்மளுடைய நரம்புகள் அமைதியடைய செஞ்சு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் வந்து நமக்கு ரிலீவ் பண்ணப்பட்டு நரம்புகள் வந்து நமக்கு இறுக்கம் ஏற்படுவதிலிருந்து விடுபட வைத்து நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை ஓட்ஸ் வந்து மேம்படுத்தும். கடல் உணவுகள், சீ ஃபுட்ஸு, ஃபிஷ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் பலம் பெறும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் முக்கியமான சத்து எதுன்னு கேட்டிங்கன்னா அது விட்டமின் B12 தான். இந்த விட்டமின் B12 வந்து நமக்கு எதுக்கு இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா மூளையினுடைய ஆரோக்கியத்தை மிகவும் மேம்படுத்துது. மன இறுக்கத்தை தடுத்து அதை நமக்கு வந்து ஏற்படாமல் தடுக்கிறதோட சரி குணமும் செய்யுது. ஸோ இந்த விட்டமின் குறைபாடு B12 வந்து உங்களுக்கு குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும், நரம்பு சேதமெல்லாம் உண்டாகும். அதனால தான் கடல் உணவுகளான மீன்களில் விட்டமின் B12 அதிகம் இருக்குது. அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வாரத்தில் 2 முறை மீன் சாப்பிடுவது நமக்கு நல்லது.
எண்ணெய் அதிகம் சேர்க்கப்படாத அளவாக சாப்பிடக்கூடிய மீன் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நரம்புகள் நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். இறைச்சி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் பலம் பெற ஆரம்பிக்கும். இறைச்சிகளில் விட்டமின் B12 அதிக அளவில் இருக்குது. இது நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமான ஒன்று. எனவே உங்களுடைய டயட்டில் நீங்கள் சிக்கன், நாட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி போன்றவற்றை அப்பப்போ சேர்த்துக்கலாம். இதனால் விட்டமின் B12 மட்டும் இல்லாமல் இதர விட்டமின்கள், கனிமச்சத்துக்கள், புரோட்டீன் போன்றவை நம்மளுடைய உடலுக்கு கிடைக்கும். ஸோ இறைச்சிகள் வாரத்தில் ஒரு தடவை சுழற்சி அடிப்படையில் ஏதாவது ஒரு இறைச்சி எடுத்துக்கோங்க, நரம்புகள் பலம் பெறும். முழு தானியங்கள் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு பலம் பெறும். முழு தானியங்களான கைக்குத்தல் அரிசி, பார்லே என்று சொல்லக்கூடிய வார்கோதுமை, திணை போன்றவற்றில் விட்டமின் பி அதிகம் இருக்குது. விட்டமின் பி நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு அவசியமானது. வளரக்கூடிய குழந்தைகளை ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியோர்கள் வரைக்கும் அனைவருக்குமே இந்த விதைகள் மற்றும் நட்ஸோட சேர்த்து முழு தானியங்களை கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அது உங்களுக்கு குயினோவா, பழுப்பு அரிசி, ஓட்ஸ் மற்றும் முழு கோதுமை ரொட்டி போன்ற ஆரோக்கியமான முழு தானியங்களை கொடுக்கும்போது அந்த முழு தானியங்கள் நரம்புகளை வந்து வலுப்படுத்தும். பால் மற்றும் பால் பொருட்கள் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நரம்புகள் பலமாக இருக்கும். நரம்புகளினுடைய ஆரோக்கியத்திற்கு மற்றொரு முக்கியமான சத்து எதுன்னு கேட்டீங்கன்னா அது பொட்டாசியம். ஸோ இப்படிப்பட்ட பொட்டாசியம் பால் பொருட்கள் அதிகம் இருக்குது. பால், தயிர், மோர் போன்றவற்றில் கால்சியம் மட்டும் இல்லாமல் பொட்டாசியம் சத்தும் இருக்குது. பொட்டாசியம் நிறைந்திருக்கக்கூடிய பிற உணவுப் பொருட்களான இறைச்சி, பச்சை இலை காய்கறிகள், மீன் போன்றவற்றையும் ஆரோக்கியமாக நம்மளுடைய நரம்புகளை பராமரிக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கொள்ளும் போது நரம்புகள் நமக்கு வந்து பலம் பெற ஆரம்பிக்கும். நரம்பு தளர்ச்சி உள்ளிட்ட எந்த பிரச்சனையுமே நமக்கு வந்து இருக்காது. புற நரம்புகள் வலு குறைவு தடுக்கப்பட்டு நரம்புகள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இந்த உணவுகளை தொடர்ந்து சுழற்சி அடிப்படையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா விட்டமின் B12 பற்றாக்குறையினால் ஏற்படக்கூடிய இந்த நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிடும். ஏன்னா நாம் நம்மளுடைய இதயம், நுரையீரல், சுவாச மண்டலம் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலம் இதில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா உடனே அதை வந்து சால்வ் பண்ணிவிடுவோம். ஆனால் நரம்பு மண்டலத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அதை நம்ம கண்டுகொள்ளாமல் புறக்கணிச்சிருவோம். நீங்கள் அந்த மாதிரி இருக்காதீங்க. நரம்புகள் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய உணர்வுகளை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும், உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கும், மூளை சிக்னல்ஸை வந்து ரிப்ளை பண்ணுறதுக்குலாம் நரம்புகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த மாதிரி நரம்புகளை வந்து பராமரித்துக் கொள்வதற்கு தினந்தோறும் உடற்பயிற்சி செய்யுங்க. ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.